Asia Cup இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய இந்தியா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா இந்திய கிரிக்கெட் நிலைமையுடைய ஒரு தட்ப வெட்ப நிலையே வந்து மாறி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது சூழ்நிலைகள் வந்துட்டு சில வீரர்களுக்கு வந்துட்டு சாதகமா அமையலாம், பாதகமா சில பேருக்கு அமையலாம், எப்படி வேணா இருக்கலாம். பட் இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்ன? இது மக்கள் வந்து இந்த சஞ்சு Samson பிரச்சனையை பத்தி பல வருடங்களாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. bcci வந்து எப்பயாவது அதுக்கு காது கொடுக்கும், பல நேரங்கள்ல வந்து கைவிட்டுரும். இது மாதிரி ஒவ்வொரு வீரர்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒவ்வொரு நேரங்கள்ல வந்து ஒவ்வொரு என்ன நடக்குதுங்கன்ற ஒரு குழப்பம் இருக்குல்ல, அதுக்கு வந்துட்டு ரெண்டே ரெண்டு தீர்ப்பு தான். இந்த ரெண்டு தீர்வுகளை மட்டும் ரொம்ப சரியா ஃபாலோ பண்ணாங்கன்னா bcci இந்த எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும். Boys girls and my dear படிச்சு ஹாய் ஃப்ரம் பாலா. நம்ம ஒன்றும் அவ்வளவு பெரிய அறிவாளி இல்லைங்க. ஏன்டா உனக்கு என்ன தெரியும், நீ போய் செலெக்ஷன் கமிட்டியில இருந்துட்டு ஆயே அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவீங்க. பட் கிரிக்கெட்டை பார்க்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்கல்ல நீங்க கமெண்ட் போடுறீங்க, நான் வீடியோ போடுறேன், ரெண்டு பேரும் ஒண்ணுதான் பண்றோம், ஒன்னும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். நான் ஒரு வீடியோ போடுறேன், நீங்க அதில் கமெண்ட் போடுறீங்க, நான் அதுக்கு ரிப்ளை பண்றேன். அப்படியே வந்து நமக்குள்ள பேசி கீசி ஒரு உரையாடல் நடத்துறது தான் வந்துட்டு இந்த விஷயங்களை தவிர இதை வந்துட்டு நான் சொல்றதா நீ நடத்தணுன்ற மாதிரிலாம் கிடையாது. It is just உரையாடல் அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ ரைட், இந்திய கிரிக்கெட்ல இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. இந்த bcci இந்த ரெண்டு விஷயத்த பண்ணா போதும். என்ன அப்படின்னா, ஒண்ணு கிளாரிட்டி வேணும். கிளாரிட்டி அப்படின்னா தெளிவு. இந்த தெளிவுங்கிறதே இல்லை. நான் ஒரு ஸ்குவாடை வந்துட்டு முடிவு பண்றேன் அப்படின்னா வந்து எதை வச்சு முடிவு பண்றேன், என்ன அடிப்படையில முடிவு பண்றேன்? டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல்ஸ் அவங்க பர்ஃபார்மன்ஸ் வச்சு இப்போ இந்த சீரீஸ்ல எடுக்க போறேன் சார். போன டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் அஞ்சு மேட்ச் விளாடினாங்க சார் இங்கிலாந்து அகைன்ஸ்டா. அதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா சீரீஸ் ஆடினாங்க சார். இதெல்லாம் வச்சு நான் முடிவு பண்றேன் சார். ஓகே, இதுதான் சார் என்னோட செலெக்ஷன் பேசிஸ். கன்ஸ் கிளாரிட்டி தெளிவாக சூப்பர் சார். நான் வந்து ஐபிஎல் வச்சு முடிவு பண்ண போறேன் சார். இந்த வருஷம் ஐபிஎல் முடியுதுன்னா ஃப்ரெஷ்ஷா உடனே ஒரு ஸ்குவாடை ரெடி பண்ணுவேன் சார் அந்த ஐபிஎல் வச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஐபிஎல் வர வரைக்கும் இதுக்குள்ள விளையாடுறவங்களே நல்லா விளையாடினவங்க நல்லா விளையாடாதவங்க அப்படியே மாத்தி மாத்தி எடுத்துட்டு போய் சார். இதுதான் சார் என்னோட ஸ்குவாட். தெளிவு. இந்த தெளிவை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எந்த பிளேயரை நீங்க ஐபிஎல் அடிப்படையில் எடுக்கிறீங்க, எந்த பிளேயரை வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விளையாடின ஐபிஎல் அடிப்படையில் எடுக்கிறீங்க, எந்த பிளேயரை வந்து இப்ப நடந்து முடிஞ்ச இன்டர்நேஷனல் சீரீஸ்ல நல்லா விளையாடினாங்கன்னு எடுக்கிறீங்க, எந்த பிளேயரை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உமா கொடுக்கும் போல தோணுதுங்கிறதுக்காக கட்டி பிடிச்சி கையில வச்சுக்கிறதுக்காக எடுக்கிறீங்க. இது வந்து புரிய மாட்டேங்குது எங்களுக்கு. எதுக்கு எந்த வீரர் எடுக்கிறீங்க எங்களுக்கு புரியல. இந்த கிளாரிட்டி உங்களுக்கும் வேணும், உங்ககிட்ட இருந்து எங்களுக்கும் வேணும் அப்படிங்கறதுதான் வந்து முதல் விஷயம். இதை பண்ணிட்டீங்கனால எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். எதுக்கு shubman gill வந்தாரு? எப்பா shubman gill நீங்க சொல்ற அடிப்படையில கிடையவே கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்க? ஐபிஎல் மட்டும்தான் வச்சு முடிக்க வைப்போம்னு சொன்னீங்க, என்னது அப்படின்னு கேட்கலாம். ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கலாங்க. ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸ் எப்பயாவது யாராவது ஒருத்தவங்களுக்கு நடக்கலாம். அதுவும் ரொம்ப நியாயமா நமக்கும் எல்லாருக்கும் படும். ஆ ஓகே, எல்லாருக்குமே எல்லாமே சரியா படணும்னு அவசியம் கிடையாது. பட் வெகுஜன மக்களினால் வரவேற்கப்படக்கூடியாத ஒரு விஷயத்தை நீங்க எப்படி செஞ்சீங்கிறதா இங்க கேள்வி. யாருக்குமே இந்த shubman gill விஷயத்துல உடன்பாடு இல்லை. எக்ஸ் கிரிக்கெட்டர்ஸ் கேள்வி கேட்கறாங்க, கமெண்டேட்டர்ஸ் கோச்சஸ் கேள்வி கேட்கறாங்க, எல்லாருமே கேட்கறாங்க. அப்ப யாருக்கு தான் இது சரிப்பட்டு வருது? gautam gambhir க்கு மட்டும் சரியாப்பட்டா போதுமா அந்த முடிவு? சோ அந்த கிளாரிட்டி இருக்கணுங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, கான்பிடன்ஸ். நீங்க உங்க வீரர்களின் மேல் கான்பிடன்ஸை வச்சு அவங்களுக்கு கன்சிஸ்டன்டான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கணும். எப்பா இங்க பாரு, உனக்கு மொத்தமாவே அஞ்சு மேட்ச் தான் வாய்ப்பு. அஞ்சே மேட்சா சார்? அஞ்சு மேட்ச் ஒருவேளை நான் ஒரு மேட்ச் செஞ்சுரி அடிக்கிறேன், நாலு மேட்ச் சொதப்பிட்டா அவ்வளவுதான், அஞ்சு மேட்ச் ஆடிக்காட்டு அப்படிங்கிற மாதிரி நீங்க ப்ரெஷரை போடுறீங்க ஒவ்வொருத்தவங்க மேலையும். அப்ப இதுக்கப்புறம் வர வீரர்கள் எப்படி யோசிப்பாங்க? ஓஹோ, சஞ்சு சாம்சனுக்கே இந்த நிலைமை, நமக்கெல்லாம் என்னடா நிலைமை, எல்லா மேட்சும் அடிக்கணுமாடா மாப்பிள்ள, டேய் திலக் வர்மா எல்லா மேட்சும் அடிச்சான்டான், அவனையே வெளியே உட்கார வைக்க வாய்ப்பு இருக்கு தெரியுமா இப்ப shubman gill உள்ள வரனால. இப்படி கிரிக்கெட்டர்களுக்கு மத்தியில் நீங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு பயத்தை கொடுக்குறீங்க. நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய bcci பயத்தை கொடுக்குது. நீ வா, நீ நல்லா ஆடினா உனக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவங்க சொல்லாமையே ஒரு வீரர்களுக்கு புரியணும். டேய் அப்ப நம்ம நல்லா ஆடினோம்னா வாய்ப்பு தானா வரும்டா அப்படின்றதெல்லாம் போய், ஏய் எவ்வளவு நல்லா ஆடினாலும் வாய்ப்பு ஒரு தடவை தான்டா கிடைக்கும், அந்த ஒரு மேட்ச்ல செஞ்சுரியை போட்டாதான்டா அடுத்த மேட்ச் திரும்பவும் கிடைக்கும், இப்படிங்கிற பயத்தை நீங்க வச்சுக்கிட்டே இருந்தா எப்படி விளையாட முடியும்? இதை பத்தி நம்ம பல முறை நம்ம சேனல்லேயே பேசியிருந்திருக்கோம். வீரர்கள் யாருமே வந்து ரிலாக்ஸ்டாவே விளையாடல. இங்க பாரு, நான் உன் மேல டைம் இன்வெஸ்ட் பண்றேன், உன் மேல என்னுடைய நம்பிக்கையை இன்வெஸ்ட் பண்றேன், நீ தான் என்னுடைய அடுத்த மூணு வருஷத்துக்கு என்னுடைய டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் பிளேயர், என்னுடைய அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் நீ தான் இன்டர்நேஷனல் பிளேயர், இன்னைக்கு நான் முடிவு பண்றேன் அடுத்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வரைக்கும் உன்னை ரெடி பண்றேன், உன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படி சொல்லி ஒரு ஸ்குவாடை உருவாக்குங்க சார். ஆஹ் போட்டும் போட்டும் பாத்துக்கலாம், போட்டும் போட்டும் பாத்துக்கலாம். ஒவ்வொரு சீரீஸ் ஒவ்வொரு சீரீஸ் ஒவ்வொரு சீரீஸும் நீங்க அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. வேற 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 பேர் கொடுப்பீங்க, இவங்க பதினஞ்சு பேர் கொடுப்பீங்க, அப்புறம் பதினஞ்சு பேர் கொடுப்பீங்க, அப்புறம் அஞ்சு பேரை மாத்துவீங்க, அப்புறம் எல்லாத்தையும் மாத்தி கடைசியா திடீர்னு நாளைக்கு டோர்னமெண்ட் ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு ஒரு மாசம் முன்னாடி திடீர்னு ஒரு சீரீஸ் முடிவுல அப்படியே எல்லாத்தையும் மாத்திருப்பீங்க. எப்படி சார்? ரிங்கு சிங் எடுத்துக்கலாம், சஞ்சு Samson எடுத்துக்கலாம், சிவம் துபே எடுத்துக்கலாம், யாரை வேணா நீங்க எடுத்துக்கோங்க. கன்சிஸ்டன்சிங்கிறத அவங்கள்ட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கணும் சார். அதை விட்டுட்டு இந்த ஒரு சீரீஸ் பார்த்தேன் வேலைக்கு ஆகல அதான் அனுப்பி விட்டேன். அப்ப எல்லாரும் அந்த மாதிரி பண்ணுங்க. சில வீரர்களுக்கு ஒரு சீரீஸ்லயே அனுப்பி விட்டுறீங்க, சில வீரருக்கு பத்து சீரீஸ் ஆனாலும் பரவாயில்லன்னு வச்சிருக்கீங்க. அப்ப யாருக்கு நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க? எனக்கு தேவை வந்து இன்ஸ்டால அவங்களுக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்குது, லைக்ஸ் இருக்குது, கமர்ஷியலா அவங்க மூலமா நமக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் உள்ள வருவாங்களா என்ன ஏதுன்னு இதெல்லாம் அடிப்படையிலேயே தான் இந்த ஸ்குவாடை நீங்க முடிவு பண்ணுவீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதுதான் நான் சொல்ல வந்த போனஸ் மூணாவது பாயிண்ட். ரெண்டு விஷயம் சொன்னேன், இந்த மூணாவது தான் போனஸ் மேட்டர். என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்ஸா மாறிக்கிட்டே வருது. ஏன்னா இந்தியாவுடைய கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும், bcci பொறுத்த வரைக்கும், இந்திய வீரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிராண்ட் வேல்யூ என்ன, ஒவ்வொரு வீரர்களுக்கு பின்னாடி எத்தனை என்டார்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு, பிராண்ட்ஸ் இருக்குன்னு எல்லாருமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ அந்த மாதிரி வீரர்கள் அதிகமா உள்ள இருக்க இருக்க எனக்கு வந்து துட்டு ஜாஸ்தியா வரும், கட் ஆஃப் ஜாஸ்தியா வரும், அவங்க மூலமா எனக்கு வந்துட்டு வியூவர்ஷிப் ஜாஸ்தியா வரும். இதையே நீ பொழப்பா பாத்துக்கிட்டு இருந்தா அதுவும் ஒரு ஃபேக்டரா இருக்கட்டும் சார். நீங்களும் வியாபாரம் தான் பண்றீங்க, ஒரு பிரைவேட் பாடி எல்லாம் ரைட்டு. பட் ஆனா at the end of the day கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா எது முக்கியம்? மேட்சை விளையாடி விளையாடுற பிளேயர்ஸ் ஜெயிச்சு கொடுக்கணும், நல்ல வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படணும், டிசர்விங் கேண்டிடேட்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கப்படணும். பல கெட்டவனை வந்து தப்பிக்க கூட விட்டுறலாம், ஆனா ஒரு நல்லவன் தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு சீரீஸ்லயும் ஒவ்வொரு நல்ல வீரர்களை இழந்துட்டே வரணும். நம்ம புவனேஸ்வர் குமாரை குறித்து நான் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தேன். எதனால புவனேஸ்வர் குமார் எடுக்கப்படலை, எதனால பிரசித் கிருஷ்ணா எடுக்கப்படலை? ஆர்சிபியோடைய இந்த வருஷ சக்சஸ்க்கு மிக முக்கிய காரணம் புவனேஸ்வர் குமார். ஒரு சீனியர் பிளேயர், அவர் போத் சைட் ஸ்விங் பண்ணக்கூடிய வீரர். அவரை ஏன் எடுக்கல இந்த சீரீஸ்ல? இன்னும் ஜஸ்பிரித் பும்ராவை நம்பி தொங்கிக்கிட்டு இருக்கிறோம். பும்ரா பும்ரா எனக்கு மேட்சை ஜெயிச்சு கொடு பும்ரா அப்படின்னு எல்லா ஃபார்மேட்லயும் அவரே வந்து பவுலிங் போட்டா முடியலன்னு தெரிஞ்சு ஏன் சார் படுத்துறீங்க அவரை? ஏன் திறமையான பிளேயர்கள் யாருமே உங்ககிட்ட வேற யாரும் இல்லவே இல்லையா? பிரசித் கிருஷ்ணால ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி போட்டார்? அவருக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த ஐபிஎல்ல நல்லா விளையாடாத வீரர்களா இருந்துமே ரிங்கு சிங்கை உள்ள வச்சுப்பீங்க. சோ இந்த மாதிரி வந்து இவங்களுடைய இந்த தெளிவு இல்லை, கிளாரிட்டி இல்லைங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு கன்சிஸ்டன்சி, கான்பிடன்ஸ். அந்த கன்சிஸ்டன்டா நீங்க வந்து பிலீவ் பண்ணணும். அதாவது கான்பிடன்ஸை வைக்கணும் இந்த வீரர்கள் மேல. டேய் ஒரு சீரீஸ்ல உன்னை தூக்கிடுவேன்னு பயங்காட்டி பயங்காட்டி உன்னை ஒரு ஒரு மேட்சும் நான் விளையாட வைக்கவே மாட்டேன்டா, உன்னை ரிலாக்ஸா சொல்றேன் மாப்பிள்ள, நீ தாண்டா என்னுடைய நம்பர் த்ரீ, நீ ஆடுறா பொறுமையா அப்படின்னு ஆட விடணும் ஒரு வீரர். அப்பதானே அவங்க அவங்களுடைய பெஸ்ட் பொட்டன்ஷியலுக்கு ஆட முடியும். மூணாவது இந்த பிராண்ட் என்டாஸ்மெண்ட்ஸ், இது அது அது செல்லிங்கு, கமர்ஷியல் வேல்யூ, இதை மட்டுமே வச்சு நீங்க மொத்த ஸ்குவாடையும் முடிவு பண்ணீங்கன்னா நாசமா போயிடும்.